கலித்தொகையில் 52வது பாடல். இந்த கலித்தொகையில இன்று நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். பொதுவாகவே சங்க காலத்தில் வாழ்ந்த சமூகம் சார்ந்த எல்லா நிகழ்வுகளுமே ஒரு சால சிறந்ததாக பேசுவார்கள். அப்படி சொல்லக்கூடிய இந்த சங்க காலம் தொட்டு இன்று வரையிலும் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் பகிர்ந்து கொள்வதில் உங்களோடு பேசி வருவதில் எனது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். 52வது பாடல். முரம் செவி மறை யா முரண் செய்த புலி செற்று மரம் தலைகொண்ட நூற்றுவர் தலைவனை குரங்கு அருந்திடுவான் போல் கூர்ந்தி மடுத்து அதன் நிறம் சாடி முரண் தீர்ந்த நீள் மறுப்பு எழில் யானை மல்லரை மரம் சாய்த்த மால்போல் தன் கிளை நாற்பன் கல் உய தனஞ்சாரல் கலந்து இயலும் நாடே கேள் என்று சொல்வார். முரம் போன்ற காதிகளை உடைய ஆண் யானை முரண் கொண்டு தன் மீது பாயும் புலியை கொன்றது. அறநெறி பிறழ்ந்து மரநெறியை கைகொண்ட நூற்றுவர் தலைவன் துரியோதனன். அவன் தொடையை வீமன் கிழித்தெறிந்தான். அவன் கிழித்தது போன்று யானை தன் கூர்மையான கொம்புகளால் புலியை குத்தி கிழித்து எறிந்தது. கண்ணன் மல்லர்களை போரில் வென்றான் என்றும் அந்த யானை புலியை கொன்ற பின்னர் கண்ணன் போல் தன் இனக்குணத்தோடு கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டது. இப்படிப்பட்ட உயர்ந்த மலைச்சாரலில் தலைவனே, என் தலைவியோடு கலந்து நடக்கும் தலைவனே, கொஞ்சம் நீ காது கொடுத்து கேள் என்று தோழி சொல்லுவார். ஏன் தோழி மீண்டும் மீண்டும் சொல்கிறார் என்றால், உன்னோடு 100 ஆண்டுகள் கடந்து இந்த வாழ்க்கை உன்னோடு வாழ வேண்டும் என்று கனவோடு வந்திருக்கக்கூடிய என் தோழி தலைவி, அவள் உன்னோடு இருக்க வேண்டும் என்று ரொம்ப அதீத பிரியம் கொள்கிறார். உன்னை முருகனாகிய அணங்கு தெய்வம் இன்று விட்டு சிறுகுடில் மக்கள் அஞ்சுவர். மனம் கமல் கமல பலியுணவு பெறும் முருக அணங்கு என அஞ்சுவர். ஈரமானது குளுமையானதுமான மாலை அணிந்திருக்கிறாய். ஒளி திகழும் மாலை அணிந்திருக்கிறாய். இவள் சோர்ந்து தொங்கும் கூந்தலை உடையவள். இவள் செய்த குறிப்பிடத்தக்க நீர் வந்தால் உன்னை ஆண் யானை என்று கருதுவார். யானையை ஓட்ட கையில் தீப்பந்தம் கவனை வில்லும் வில்லும் எடுத்துக்கொண்டு வந்து ஆரவாரம் செய்வார்கள். ஒரு யானை விரட்டுவதற்கு இவ்வாறுபட்ட பொருட்கள் உடன் வரும். அப்படி சந்தனம் பூசிய மார்பனை கொண்டிருக்கிறாய்.
தலைமை போன்ற செம்மாப்புடன் விளங்குகிறாய், இவள் தொடையை ஏற்கத்தக்க அழிவனாக உள்ளவனாய், இவள் மென்மையும் வீரியம் கொண்ட அல்குலை உடையவள் என்று தலைவியை தோழி வர்ணிக்கிறார். இப்படி இவள் காட்டிய குறிப்பிடத்தக்கதுக்கு நீ வந்தால் மிளகு கொடி படர்ந்திருக்கும் காட்டில் நடமாடும் புலி என்று இந்த ஆரவாரம் ஊர் மக்கள் உற்று பார்த்து ஆராய்வர் என ஆங்கு இவ்வேறெல்லாம் நிகழும் என்பதை சொல்லி உன்னை இவ்வாறு விலங்கு என நினைப்பர். அப்படி நினைக்காமல் உன்னை இன்னார் என தெரிந்து கொண்டால் உனக்கு நேரும் துன்பத்தை எண்ணி இவள் உயிர் வாழ மாட்டாள். அறிவால் புல் மிக்கவனே, இவள் இல்லாமல் நான் வாழ மாட்டேன். அதனால் ஒளி பொருந்திய அவிழ்ந்து விடியலில் வருக, உன் குறையை கூறி இவளை மனம் முடித்து தர வேண்டி பெண் கேட்டு வா. புதியவன் போல நீ வருவதையும் திருமணத்தை எண்ணி இவள் நாணி ஒடுங்கி நிற்பதையும் நான் காண வேண்டும். இரவுக்குறி வந்த தலைவனை எதிர்பட்டு தோழி இரவுக்குறி ஏதும் ஏதும் ஏதாத்தல் வரும் துன்பம் உன் உள்ளத்தில் விளையும் கூறி கடாயுது என்று சொல்வார். ஏனென்றால் இரவு நேரங்கள்ல நீ ஒவ்வொரு முறையும் தோழி தலைவியை பார்ப்பதற்காக நீ வருகிறாய். அப்படி வரும் நேரத்தில் உனக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை எண்ணி தலைவி வருந்துகிறாள். அப்படி வந்து அதனால் ஏற்படும் துன்பத்தால் உன்னை எந்த விதத்திலும் உன்னை இழந்து விடுவோனோ என்று அவள் அஞ்சுகிறார். அதனால் அப்படி வராமல் பகல் நேரத்தில் வந்து இந்த ஊரார் மெச்சும்படியாக அவளை திருமணம் செய்து கொண்டு நீ 100 ஆண்டுகள் கடந்து வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று தோழி தன்னுடைய ஆவாவை தலைவனுக்கு சொல்லி, நீங்காத ஒரு நினைவுகளோடு நீ நிறைவாக வந்து அவளை மனம் முடித்து செல் என்று தோழி சொல்கிறார். இப்படிப்பட்ட நல்ல உன்னதமான பாடல்களை தந்திருக்கக்கூடிய அந்த சங்க இலக்கியம் நூற்றாண்டுகள் கடந்தும் இன்னும் 1000 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் இந்த பூமியில் நிலைபெறும் என்பதை சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி முன்பாக ஒரு கவிதையோடு இந்த உரையை முடிக்கின்றேன். எதையாவது கேள் என்கிறாய். ஒவ்வொரு முறையும் நான் உன்னை சந்திக்கும் போதெல்லாம் என்னை நினைத்தாயா நினைத்தாயா என்கிறாய். உன்னை நான் மறந்தால் தானே நினைப்பதற்கு. நன்றி, வணக்கம். வணக்கம். தொடர்ந்து கலித்தொகையை நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிறோம். இன்றைய கலித்தொகை பாடல் மிக அருமையான ஒரு பாடல். இந்த தலைவனையும் தலைவியும் ஒன்று சேர்த்து ஒரு பாலமாக விளங்கக்கூடிய ஒரு நல்ல நட்பாக இருக்கக்கூடியவள் தோழி. உன்னீர் வரப்ப புலர்வாடு நாவிற்கு தண்ணீர் பெறா தடுமாற்றம் துயரங் கண்ணீர் நனையும் கடுமையான் காடென்று எண்ணீர் அறியாதார் போலே இவை கூறின் நின்னீரால் வல்ல நெடுந்தாங்காய் எம்மையும் அன்பரம் சூழவே யாரிட்டு எம்மொடு துன்பம் துணையாக நாடின் இது அது அல்லது இன்பம் உண்டோ எமக்கு என்று தொடங்கக்கூடிய ஒரு கலித்தொகை பாடல். இனி தலைவி தானே உன்னுடன் தலைவனுடன் வரப்போவதாகவும் புறப்பட்டு விடுகிறாள். அரிய காட்டு வழியில் நீர் அனுபவிக்கும் துன்பத்திற்கு துணையாக வருவதுமின்றி எனக்கு வேறு இன்பம் உண்டோ என தலைவி அவனை வினவுகிறாள். பொதுவாகவே தலைவன் தலைவியை குறிப்பிட்ட நேரங்கள் கடந்து மற்ற நேரங்களில் அழைத்து செல்ல மாட்டாள். சில நேரங்களில் துன்பம் தரக்கூடிய பாதையாக இருக்கும் அல்லது தடமாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களில் தலைவியை அழைத்து சென்று செல்வது தலைவனுக்கு வழக்கமாக இருக்காது. தலைவனை நோக்கி தலைவி கூறும் சொற்களில் பெண்மையின் ஆர்வத்தை காண முடிகிறது, பெண்மையின் அஞ்சாமையை காண முடிகிறது. காதல் உலகத்தின் தீயாக எண்ணத்தையும் திண்மையும் காண முடிகிறது. தலைவி கூறுகிறார். உண்ணுவதற்கு நீரின்றி வரப்ப புலர்ந்த வாடிய நாவிற்கு தண்ணீர் பெற முடியாது. தடுமாற்ற மெய்திய போக்குக்கு அரிய துயரத்தை பெய்கிர் கண்ணீர் சிந்தி அந்த நாவினை நனைக்க வேண்டிய நிலையும் கடுமையானதுமாகிய கொண்டிருக்கும். காடென்று நீர் நான் உம்முடன் வருதலை மறுத்து கூறினால் எனது உயிர் தங்கியிருத்தலை யாற்றது? இறந்து படுதலை அறியாதவர் போல மறுப்பான இம்மொழிகளை கூறலாற்று பெற்றது யாது? நெடுந்தகையானே, இவ்வார்த்தைகள் நின்னுடையது தூய நீர்மைக்கு பொருந்துவனதல்ல. நீ எம்மிடத்தில் அன்புற்று புரிதல் கூடாது. கடுமையான காட்டு வழியில் உமது துன்பங்களை துணையாக நாடி தொலைக்கும் அச்செயல் அல்லாது எனக்கு பிரியதோர் இன்பம் உண்டோ? துன்பம் தொலைக்கும் இன்பம் துணையாக எம்முடன் உடன் அழைத்து செல்வாயாக என்று சொல்லுகிறார். எனக்கு இன்பம் எது என்றுதான் உன்னுடைய துன்பங்களோடு கலந்து கொண்டு நீ அனுபவக்கூடிய அந்த துன்பங்களையும் நானும் அனுபவிக்க வேண்டும், அதுதான் எனக்கு இன்பம் என்பதை தலைவி தலைவனுக்கு சொல்வதாகவும், இக்காட்சியில் துன்பங்கள் மிகுந்த கானகத்தில் தன் காதலனை தனியே அனுப்ப விரும்பாது தானும் உடன் சென்று துன்பங்கள் தொலைக்கும் இன்ப துணையாக பயன்பட விரும்பும் ஒரு பெண்மை உள்ளம் தோன்ற காண்கிறோம். துன்பங்களை பகுத்து கொண்டு வாழும் காதல் இலக்கணமும் தெரிகிறது. இப்படிப்பட்ட தலைவனோடு தலைவனுக்கு வரக்கூடிய இன்பத்தையும் தன்னோடு சேர்த்து கொண்டு அப்படிப்பட்ட வாழ்க்கையோடு நான் வாழ்ந்து கொள்கிறேன் என்று தலைவி ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய ஒரு நல்ல பாடலோடு உங்களுடைய நல்ல கருத்துக்களை எதிர்நோக்கி காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.